அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். வேண்டுதல், அதாவது வேண்டியதை அறிவாய் நீ, வேண்டும் வரம் தருவாய் நீ, வேண்டத்தக்கதை களைவாய் நீ. இந்த வேண்டுதல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயங்கள் வேதாந்தத்தில் சங்கல்பம்னு இருக்கு. சங்கல்பம் என்றால் என்ன? வேண்டுதல், ஒரு உறுதிமொழி, ஒரு பிரார்த்தனை, ஒரு வைராக்கியம். அதுக்கு அதை அப்படியே பரிமாணம் சொல்லிகிட்டே போகலாம். இப்போது இந்த வேண்டுதல் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இப்போ கிருத்திகை சஷ்டினா ஒரு நாள் வேண்டுதல் இல்லையா? நீங்கள் சஷ்டி விரதம் இருந்து பாருங்க, ஒரு நாள் வேண்டுதல். கந்த சஷ்டினா 6 நாள். அப்போது ஒரு நாள் சஷ்டி இருக்கிறது விசேஷம், 6 நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது அது இன்னும் உயர்ந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பிரதோஷம் ஒரு நாள் இருப்போம், சிவராத்திரி முழு இரவு இருப்போம். அம்பாளுக்கு வரலட்சுமி விரதம் இந்த மாதிரி விசேஷங்களில் ஒரு நாள் இருப்போம். நவராத்திரிங்கிறது 9 நாள் இருப்போம். அப்போது இந்த நாட்கள் கூட கூட இந்த விரதத்துக்கும் சங்கல்பத்துக்கும் மகிமை அதிகம். ஏன் அப்படின்னா, விரதங்களில் ஏக நாள் விரதம் இருக்குது, ஒரு நாள் பக்ஷ விரதம்னு சொல்லுவோம், ஒரு 14 நாள் விரதம் இருக்கிறது. அடுத்தது பார்த்துட்டுனா மண்டல விரதம்னு, அதான் சபரிமலைக்கு இருப்பாங்க. இந்த மண்டல விரதம்ங்கிறது 48 நாள் 54 நாள் இருப்பாங்க. இந்த இருக்கும் பொழுது என்ன கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு விரதம் அப்படிங்கிறது வைராக்கியம். எண்ணத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். நல்லதை பேசுவேன், கெட்டதை பேச மாட்டேன், நான் நேர்மையாக நடப்பேன், காலை சாயந்தரம் இருவேளை ஸ்நானம் பண்ணி இந்த சுவாமியை நான் வணங்குவேன். இதெல்லாம் மாலை போட்டால். வீட்டில் பூஜை அப்படின்னு சொன்னால் விடாது நான் பூஜை பண்ணுவேன். எந்த இடத்துக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேனோ அந்த இடத்துலையோ இல்லை அந்த அந்த கோயில்கள்லையோ இந்த விரதத்தை கடைபிடிப்பேன். ஆண்களுக்கு பெண்கள் நடுவில் தட்டு இடையில கட்டாச்சுன்னா விட்டுடலாம், அதுக்கப்புறம் திருப்பி தொடர்ந்துக்கலாம். இப்படி தொடர்ந்து அந்த விரதத்தை அனுஷ்டித்து கடைபிடிக்கிறவங்களுக்கு நீங்கள் பாருங்கள், ஒரு சஷ்டி இருந்தால் எவ்வளோ விசேஷம், அதுவே 6 நாள் சஷ்டி விரதம் இருந்தால் எவ்வளோ விசேஷம், ஒரு நாள் வரலட்சுமி விரதம் இருக்கிறது 9 நாள் நவராத்திரி இருந்தால் எவ்வளோ விசேஷம். அதை தாண்டி ஒரு மண்டலம் விரதம் இருக்கும் பொழுது உங்களை அப்படியே உருக்கி எடுத்துரும். இந்த உருக்கி எடுத்துறதுங்கிறது உடம்பு மட்டும் கிடையாது, மனசை மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஜாதகத்தையும் தான்.
அதனால தான் அந்த சங்கல்பம் விரதத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் வேண்டியிருந்தீங்கன்னா 48 days 54 days ஸ்ரத்தையாக பக்தியாக அனுஷ்டித்து பாருங்களேன். ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா நீங்கள் என்ன வேண்டுதல், எந்த சுவாமிக்கு வேண்டுதல் இருக்கோ, ஒரு நாள் நான் டெய்லி 21 தடவை சுவாமியை பிரதட்சணம் வருவேன். இந்த 21 தடவை பிரதட்சணம் டெய்லி ஒரு நாள் விடாத அந்த டயத்துக்கு கரெக்டாக போய் அந்த மண்டலம் நிறைய பேருக்கு கோயிலுக்கு போகவே முடியாது. போகும்போது தடங்கள் வந்துடும். அதை நினைப்பா நடக்காது. அப்போ கோயிலுக்கு போகணும்னு நினைப்பா போக முடியாமல் போயிடும். இப்படி பலவிதமான தடங்கள் ஏன் வருதுன்னா அந்த மனசும் வைராக்கிய மனசு கிடையாது, அதுக்கு ஏதோ ஒரு தடங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி விரதம் மகிமைங்கிறது நீங்கள் தடையில்லாத பண்ணுறது. அப்படி தடை பெற்றதுன்னா உங்களுடைய வழிபாட்டில் திருப்பியும் இன்னும் பலப்படுத்தணும். அப்படி பலப்படுத்தி உங்கள் மனசை வைராக்கியமாக வச்சுட்டோம்னா மிகப்பெரிய காரியம் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் வேண்டியது நிறைவேறும்.